சிவா திருச்சிற்றம்பலம். சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணிய கடலில் தோன்றி திறமுறு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசந்தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பார் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமயிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. அன்புக்கும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சான்றோர் பெருமக்களே, தாய்மார்களே, ஞானதான சபையினுடைய புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த சபையினுடைய தலைவர், பொருளாளர், செயலாளர் ஆகிய பெருமக்களே, அன்பிற்குரிய பேராசிரியர் தேவநாவே அவர்களே, எல்லாருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட 6.5 மணி நேரம் திருவாசக வெள்ளம் பாய்ந்தது. திருவாசகத்தை வெள்ளம்னு சொல்லலாமா? திருவாசகத்தில் எங்கேயாவது வெள்ளம்னு வருதா?
வெள்ளம்தான் விரிசடையாய் விடையாய் விண்ணோர்.
அப்புறம்
வெள்ளந்தான் விரிசடையாய் விடையாய்.
வெள்ளமேன்னு கூப்பிடுறோன்னு அவர் சொன்னதுதான். இன்னொரு இடத்துல கூப்பிடுறாரு, இந்த இடத்துல வெள்ளமேன்னு கூப்பிடுறாரு. கடவுளை வெள்ளமேன்னு கூப்பிடுறாரம்மா. பாண்டி வெள்ளமே சொல்லிட்டீங்க. நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து பெரியதன்னன் மதுரையெல்லாம் பிச்சதேற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே. இன்னொரு வெள்ளம் வருதே எங்க? என்னங்க 6.5 மணி நேரம் படிச்சிருக்கோம்,
ம்.
எங்கே வருது சொல்லவா? ஆற்றின்ப வெள்ளமே,
தமிக்காய்.
ஆற்று இன்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோட்டச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய். ஏன் வெள்ளமேன்னு கூப்பிடுறாரு? ஏன் வெள்ளத்துல அவருக்கு என்ன அவ்வளவு ஒரு ஆசை? வெள்ளம், புது வெள்ளம் வருது பாருங்க, பழைய அழுக்கையெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஓடி போயிடும். அழுக்கு தேங்கி கிடக்கும், புது வெள்ளம் வரும், பழைய அழுக்கையெல்லாம் தள்ளிட்டு ஓடி போயிடும். அதனால கடவுளுக்கு வெள்ளம்னு பேர். கடவுள் வந்துட்டா நம்ம மனசுக்குள்ள இருக்கிற பழைய அழுக்கையெல்லாம் அடிச்சு தட்டிக்கிட்டு போயிடுவார். பள்ளத்திலே வெகு நாள் அழுகும் கெட்ட பாசியை எற்றிவிடும் புது வெள்ளத்தை போல் அருள் வார்த்தைகள் சொல்லி மெலிவு தவிர்த்திடுவான். யார் பாட்டு?
பாரதி. கிருஷ்ணன் என்ன பண்ணுவானா, பள்ளத்திலே வெகு நாள் அழுகும் கெட்ட பாசியை அப்படி விரட்டிடுவானா. பள்ளத்திலே வெகு நாள் அழுகும் கெட்ட பாசியை ஏற்றி விடும் புது வெள்ளத்தை போல் அருள் வார்த்தைகள் சொல்லி மெலிவு தவிர்த்திடுவான். மாணிக்கவாசக சுவாமி குதிரையை கொண்டுகிட்டு வரல, ஒரு நிறைய குதிரையாக்கி விட்டாரு அப்படிங்கிற கோபத்துல ராஜா வைகையில கொண்ட அப்படியே சுடு மணல்ல நிக்க விட்டு அடிக்க சொல்லிவிட்டாங்க. மண்ணில் நிக்க விட்டு அடிக்கிறாங்க. எப்படி இருக்கும்? ஆவணி மாசம் மறக்காதீங்க. ஆவணி மாசம் மூல நட்சத்திரம், மறுநாளைக்கு மணல்ல நிக்க விட்டு அடிக்கிறாங்க. தாங்கலை. சிவபெருமானே சிவபெருமான் வெள்ளத்தை அனுப்பிச்சார். வராத வெள்ளம் வைகையில வந்தது. காவேரியில வெள்ளம் வரும், கங்கையில வெள்ளம் வரும், வைகையில எல்லாம் வெள்ளம் ஜென்மத்துக்கும் வராது. வைகையில தண்ணி ஓடுனா எல்லாரும் நிறைய ஓடுதும்பா. போய் பார்த்தா தலைகீழா நின்னா கழுத்தாளம் ஓடுது. தலைகீழா நின்னா கழுத்தாளம் ஓடுது. அவ்வளவுதான் வைகையில. இப்ப வெள்ளம் வந்ததில்லை, எல்லாம் துண்டக்கானம் துணியக்கானம்னு ஓடி போயிட்டான். இவரை காப்பாத்தி விட்டார் சிவபெருமான். அதனால இந்த வெள்ளமா வந்தது யாரு? சிவபெருமான். அதனாலதான் ஆற்றின்ப வெள்ளமே, ஆற்று வெள்ளம், இன்ப வெள்ளம். எனக்கு இன்பத்தை கொடுத்தது நீதான் ஐயா, ஆற்றின்ப வெள்ளமே. பின்னால நிறைய குதிரை பரியா பாண்டி வெள்ளமே. நீங்க போட்டு காவேரி வெள்ளம்னு நினைச்சிடப்படாது. அதுக்காக தெளிவா சொல்றார். ஏ பாண்டி நாட்டுல வந்த வைகை ஆத்து வெள்ளம்டாது. நிறைய குதிரை பரியாக்கி. இது என்ன பரின்னா என்ன? அப்புறம் என்ன குதிரை பரி? ஆட்சி வளவு, கேட்டு வாசல். கேட்டுனாலே வாசல் தானே. அது என்னத்துக்கு ஏன் குதிரை பரி? நிறைய குதிரை பரியா. பரின்னா குதிரை இல்லை, பரின்னா பெருசுன்னு அர்த்தம். குதிரை பெருசா இருக்கிறதுனால அதை பரின்னு சொல்லிவிட்டாங்க. யானைக்கும் பரின்னு பேர், யானைக்கும் பரின்னு பேர். கரி பரி சொல்ற பொழுது யானை ஏன் தெரியுமா? பரின்னா பெருசா இருக்குதுன்னு அர்த்தம். எங்க சொல்லியிருக்கு திருக்குறள்?
திருக்குறள் ஒன்று வரும்.
பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறும் புலி தாக்குரின்.
கூர்கோட்டை யானை வெறும் புலிதாக்குரி.
பரியது பெருசா இருக்கும், கூர்மையான தந்தம் இருக்கும், ஆனாலும் புலி தாக்கினால் யானை பயப்படும். பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறும் புலி தாக்குரின். பரின்னா பெருசு. சிவபெருமானே, இந்த கழுதைய குதிரையாக்கலாம், நீ இத்தனுண்டு நிறைய பெரிய குதிரையாக்கி விட்டியே.
நரி இவ்வளவு தானே? அதான் நரியை, அதாவது சிறிய நரியை பெரிய குதிரையாக்கினான். சின்ன மனச பெரிய மனசா மாத்திடுவான். அவன்கிட்ட நரிய கொடுத்தா குதிரையாக்குவான், நம்ம மனசை கொடுத்தா பெருசாக மாத்தி விட்டுருவான். அதனாலதான் வெள்ளமே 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 அவ்வளவு வெள்ளம் வருது அந்த பாண்டி நாட்டில். அதை மாணிக்க வாசக சுவாமி கொற்றார். அவருடைய அந்த பாடலை கேட்டாலே உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா. அடுத்தவர் என்ன? உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா, வெள்ளந்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் தீவினையினேற்கே. உடம்பெல்லாம் கண்ணா வெள்ளம் வரணுமா? இந்த கண்ணுல இருந்து வெள்ளம் வந்தா பத்தாதான், உடம்பு பூரா கண்ணாகணுமா? அவ்வளவுலையும் வெள்ளம் வரணுமா? ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இத்தனை அடியார்கள் இருக்காங்கல்ல, திருநாவுக்கரசர் புறப்பாடாகி வந்தா எந்த வாகனத்துல வருவார்? கோயில்ல போய் பாருங்க. திருநாவுக்கரசர் புறப்பாடாகிறார், சுந்தரர் புறப்பாடாகிறார், ஆனானப்பட்ட ஞானசம்பந்தர் புறப்பாடாகிறார். எந்த வாகனத்துல வருவாங்க? நீங்களா யானையை கொண்டு உட்காத்த கூடாது, இப்படித்தான் வருவாங்க.
திருநாவுக்கரசர்
எந்த வாகனமும் கிடையாது. பாருங்க, நால்வர் போய் பாருங்க, கோயில்ல திருவீதி உலா வர்ற பொழுது நால்வர்ல இந்த 3 பேருக்கு வாகனம் கிடையாது. தனியா வந்தாலும் கிடையாது, சேர்ந்து வந்தாலும் கிடையாது. நால்வர்ல ஒரே ஒருத்தருக்கு தான் வாகனம் உண்டு, மாணிக்க வாசகர். ஆமா, மாணிக்க வாசகருக்கு தான் வாகனம். ஐயா கேட்கிறாரு, மாணிக்க வாசகருக்கு குதிரையா? இல்ல, சிவபெருமானுக்கு சமமானவர் மாணிக்க வாசகர். ரிஷபம் தாங்க பாருங்க, இங்க ஒரு மாணிக்க வாசகர் படம் மாட்டியிருக்கா. கடைசியில போற போது மறந்துடாம பார்த்துட்டு போங்க. ரிஷப வாகனம், சிவபெருமானுக்குரிய ரிஷபம். ஏன்? மாணிக்க வாசகர் சீக்வல் டு சிவபெருமான். சித்தமலம் அறிவித்து முடிஞ்சு போச்சே. சிவமாக்கி என்னை சிவமாக்கினான், ஜீவனை குறைத்து சிவமாக்கினான். சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனெனக்கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. சிவபெருமானுக்குரிய ரிஷப வாகனம் மாணிக்க வாசக சுவாமிக்கு உண்டு. இப்ப எவ்வளவு பெரிய ஆள் அவர். அதனாலதான் இந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் இறுக பிடிச்சுக்கிட்டாங்க. அவர் இத்தனை பேருக்கு கோயில் கட்டினாங்களா இல்லையா? என் தேவாரம் பூரா முற்றுதல் பண்ணி பார்க்கறது.
சுந்தரமூர்த்தி சுவாமி முற்றோதலே மூச்சு வாங்குது. 1020 பாட்டு காலையில 7 மணிக்கு ஆரம்பிச்சா ராத்திரி 8:30 மணி ஆகுது, முடியல. மாணிக்க வாசக சாமி திருவாசகம் இன்னைக்கு நல்லா படிச்சாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மனம் விட்டு வாய் விட்டு எந்த சொல்லையும் முழுங்காம 1250 முறை இவங்க படிச்சது இன்னைக்கு நல்லா தெரிஞ்சு. பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நல்லா நல்லா கையை தட்டலாம். எவனவனுக்கோ கையை தட்டுறோம். ஏமா திருவாசகம் படிச்சது கையை தட்ட வேண்டாம், அப்புறம் அந்த கை என்னத்துக்கு இருக்கு? வேண்டாம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
ஒருத்தர் இன்னொருத்தருக்கு தட்டு.
சரிதானா? 3 விஷயம் இப்ப நான் சுருக்கமா சொல்ல போறேன். முதலாவது விஷயம், போன மாசம், அதாவது ஏப்ரல் மாசம், அமெரிக்காவில் வாஷிங்டன் டிசின்னு ஒரு பகுதி, அந்த கேபிட்டல் இருக்கு பாருங்க, அமெரிக்க நாட்டினுடைய தலைநகரம், அதுக்கு வாஷிங்டன் டிசின்னு பேர். இன்னொரு வாஷிங்டன் ஒரு ஊரு வேற இருக்கு. அதை பிரிச்சு காட்டுறதுக்காக இந்த தலைநகரத்துக்கு என்ன பேர் வச்சிருக்கான்? Washington DC. Washington டிசியில ரொம்ப பேர் குடியிருக்கிறாங்க. அதில் வர்ஜீனியான்னு ஒரு பகுதி, அங்கே ஒரு ஐயர், அவருக்கு பேர் சீதாராமன் பேர். நமக்கு ரொம்ப நாளாக வேண்டியவர். இந்த முறை நான் அமெரிக்காவுக்கு போயிருந்தேன். மார்ச் மாதம் 20ஆம் தேதி போயிட்டு ஏப்ரல் பூரா இருந்து மே மாதம் 14ஆம் தேதி தான் வந்தேன். கிட்டத்தட்ட 55 நாள். வந்ததுக்கப்புறம் இங்கே எல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுது. பகல் ராத்திரியா மாறிடுச்சு, ராத்திரி பகலா மாறிடுச்சு. நான் வந்துட்டேன், என் உடம்புன்னா அமெரிக்காவிலே இருக்கு, இங்கே வர மாட்டேங்குது. 10-15 நாள் ஜெட்லாக்கில் கண்ணாம்பூச்சி ஆடிக்கிட்டு திருச்சி. இப்போதான் எல்லாம் தெளிஞ்சிருக்கு. அது ஒரு பக்கம். அவர் வீட்டில் அவர் என்ன தெரியுமா சொன்னார்? நீங்கள் வந்திருக்கீங்க, நான் எங்கள் சொந்தக்காரங்கள்லாம் இருக்காங்க, ஒரு 100 பேர், அங்கே எல்லாம் கீழே அண்டர் கிரவுண்டு. நம்ம ஊரில் சுரங்கம் வச்சு கட்டினாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அங்கே அத்தனை வீட்லேயும் அண்டர் கிரவுண்டு வச்சுருக்காங்க. கீழே வந்து வீட்டகலத்துக்கு இருக்குது, மொட்டை மாடி மாதிரி கீழே வீட்டகலத்துக்கு அண்டர் கிரவுண்டு. 100 பேர் வந்தாங்க. கீழே உட்கார வச்சார். திருவாசகம் முற்றுவதல். ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி திருவாசகம் முற்றுவதல் காலையில் ஒரு 7 மணிக்கு ஆரம்பித்தோம். 7 மணிக்கு ஆரம்பித்து 4 அகவலையும் முடித்தோம். டிஃபன் கொடுத்தோம், இல்லாட்டி தாங்காது கொடுத்தோம். அப்புறம் திருப்பி ஆரம்பித்தோம். மத்தியானம் 2 மணி முடிச்சிட்டோம். முடிச்சு எல்லாருக்கும் சாப்பாடு. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் திருவாசகத்தை பற்றி பேச்சு. அவர் சொல்கிறாரு, நானும் இத்தனை நூல் படிச்சிருக்கேன், இது மாதிரி அர்த்தம் புரியிறாப்புல எதுவும் இல்லை. எங்க நரியை குதிரை பரியாக்கினா இதுக்கு என்ன அர்த்தமா சொல்லணும்? நமக்கே புரியுது இல்லை. ஆற்றின்ப வெள்ளமேன்னா புரியுதா இல்லையா? அவ்வளவு எளிமை.
மாணிக்க வாசக பெருமானுடைய திருவாசகம் அவ்வளவு எளிமை. ரொம்ப மகிழ்ச்சி அவருக்கு. எப்ப வந்தாலும் அமெரிக்காவில் இதை நடத்தணும். நான் போதும்டா சாமி, எனக்கு உள்ளதே போதும், முடியல. ஒன்று சொல்ல வந்தேன், திருவாசகம் படிச்சா இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்வறுத்து ஜோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான். இனிமே ஞாபகம் வச்சுக்கணும், இது ஒன்றும் விளையாட்டு இல்லை, திருவாசகம் விளையாட்டு இல்லை. பக்தியோட படிங்க, கடவுள் நம்மளை காப்பாற்று. சொல்லணும்னு நினைச்சேன் இப்போ, ஏன்னா யாரையோ கை காட்டுறதுக்கு இது தேவையில்லை இல்லையா நினைப்பதை வச்சு. என்ன வந்தாலும் நம்முடைய வினையை நம்ம தான் அனுபவிக்கணும், அடுத்தவங்கள்ட்டுக்கு மாற்ற முடியாது. ஆனால் கடவுள் திருவாசகத்தை படிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். ஐயா ஒரு பாட்டு சொன்னாங்களா இல்லையா? தேனாய் இன்னமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான். வினோபா பாவேன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? மகாத்மா காந்தியினுடைய சீடர், பூதான் மூமெண்ட் அவரே தான், பூதான் இயக்கம். வினோபா பாவே தேனிக்கு வர்றாரு. தமிழ் தெரியும் அவருக்கு, மறக்காதீங்க. தேனிக்கு வர்றாரு. தேனியில் அவர் இருக்கிற போது ஒருத்தர் இவ்வளவு பெரிய தேன் பாட்டிலை கொண்ட அவருக்கு பரிசு கொடுக்கிறாரு. தேன் பாட்டில், தேன் பாட்டில மேலே வச்சுட்டாரு. இவர் அவரை கேட்கிறாரு, உங்களுக்கு தேவார திருவாசகம் தெரியுமா? யாருது? வினோபாபாவே இவரை கேட்கிறாரு, தேனிக்காரரை. எனக்கு நல்லா தெரியும் இவர். இது என்ன? தேன் இல்லை. என்னங்க நான் தான் வாங்கிட்டு வந்தேன், இது ஹனி தேன் இல்லை. இது என்ன? இது தேனாய் இந்நமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான். அவர் காலில் விழுந்துட்டார். தேனை பார்த்தா என்ன ஞாபகம் வரணும்?
சிவபெருமான்.
சிவபெருமானை பார்த்தா கூட நமக்கு தேன் தான் ஞாபகம். தேனாய் என் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை வெறுத்து அடுத்த வருஷம் மாற்றிடவே இல்லை, அன்றே மாறிடவே, அப்பவே பொறுத்தன்றே வெறுத்திடவே. போதும். எல்லாருக்கும் நன்றி. இவ்வளவு நேரம் இருந்து கேட்ட பெருமக்கள் அத்தனை பேருக்கு நன்றி. ஏன் தெரியுமா வீட்டில் இது வைக்கிறது? இந்த இது பூரா இந்த எண்ண அலைகள் பரவி நிற்கும் நம்ம வீடுகளில். அந்த காலத்தில் இதுக்காகத்தான் காலையில் ஓதுவாரை கூப்பிட்டு தேவாரம் வீட்டில் படிக்க சொல்கிறது. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஓதுவாராயிட்டு. ஆமாம், அதென்ன அவர் படிக்க நம்ம கேட்கறது, நம்மளே படிச்சிருவோம். நமக்கு வியாதி வந்தால் ஊசி நம்ம தானேயா போடணும், அவருக்கா போடுவோம்? எல்லாரும் படிக்கிறாங்க. ரொம்ப அற்புதம். செட்டியப்பன் ஐயாவுக்கு வணக்கம். அவர் தான் ஆரம்பிச்சு.
ஞானதான இயக்கத்தை ஆரம்பிச்சு வச்சது செட்டியப்பன் தான். அந்த காலத்துல சரியான ஆளு, எங்கெங்கேயோ சுத்திட்டு கடைசியா இதுக்கு வந்தவர், மறக்காதீங்க. அவர் தான் ஆரம்பிச்சு விட்டார். இன்னைக்கு நல்லா இருக்கு. இதை படிக்கிறீங்க பாருங்க, எல்லாரும் நல்லா இருக்கு. இது பெரிய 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 ஒரு நூல் கிடைக்காது. ஊர்க்கதை பேசாம ஒரு 6 மணி நேரம் 6.5 மணி நேரம் மாணிக்க வாசகரோட சிவபெருமானோட பேசுற பாருங்க, இது பெரிய பாக்கியம். ஆன்மாவுக்கு இது முன்னேற்றம். இன்னைக்கு யாரும் பேசலை, அத்தனை பேரும் படிச்சாங்க. நான் உள்ளேயும் பார்த்தேன், யாராவது ஊர்க்கதை பேசுறாங்க. சில ஊர்களில் அப்படி உள்ள படிக்க விட்டுவிட்டு வெளியில உட்கார்ந்து இவங்க நாட்டு செய்தியை நாக்கால் அளந்து, ஊரு செய்தியை உதட்டால் அளந்து என்னமோ இவர் காப்பாற்ற போற மாதிரி. ரொம்ப அவசியம் பாருங்க. அத்தனை பேரும் படிச்சாங்க. எல்லாருக்கும் நன்றி. ஆண்டுல ஒரு முறை இங்கே நடத்தணும். இது எனக்கு என் தம்பிக்கு எங்க அப்பா இந்த வீட்டில் 1958 ஒரு திருவாசக புத்தகம் மர்ரேராஜம் பதிப்பு ஒரு ரூபா, ஒரு ரூபா அந்த காலத்தில் வாங்கி கொடுத்தாங்க. இந்த அங்கே தான் உட்காந்து படிப்போம். சாயங்காலம் விளக்கேற்றி வச்ச உடனே திருவாசகம் படிக்கணும் படிக்கணும் தான் பழக்கம். இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்கிறோம். கடவுள் காப்பாற்றுகிறார். எல்லாருக்கும் இந்த குடும்பத்தின் சார்பில் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தேவநாத ஐயா ரொம்ப வீட்டுக்கு வரமாட்டார், வந்தாலும் சாப்பிட மாட்டார். இன்னைக்கு வந்திருக்கிற ஐயாவுக்கு நம்முடைய நன்றி. எங்கள் வீட்டு மாப்பிள்ளை அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருடைய திருவடிகளையும் வணங்கி எல்லாருக்கும் சின்னதாக ஒரு இது இருக்குது, சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி என்ற திருவாசகத்தை நினைவு செய்து நெஞ்சத்தே நின்று நிறைவு தரும் மீனாட்சி கஞ்சமலர் சேவடிக்கு கைகூப்பி தெண்டலிட்டு ஒரு முக்கியமான செய்தி. நேத்திக்கு இதே நேரத்தில் இந்தியாவிலிருந்துங்கிறேன், தமிழ்நாட்டில் கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் பேரூரில் இருந்து 100 பேர் காசிக்கு போயிருக்காங்க. பேரூர் தெரியுதா? பேரூர் பட்டீச்சரம். அதுலேருந்து 100 பேர் போய் காசியில விஸ்வநாதர் சந்நிதியில உட்கார்ந்து திருவாசகம் முற்றோதல் நேற்றுக்கு 6 மணி நேரம் நடந்தது. இவங்க என்ன கேட்டிருக்காங்க, நாங்கள் திருவாசகம் முற்றோதல் நடத்தணும், இந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் சத்திரத்தில் ஒரு இடம் கொடுங்கோன்னு கேட்டிருக்காங்க. ஒரு பெரியவர் அதை கேட்டுவிட்டு கோயிலுக்கு தகவல் கொடுத்து விட்டார். தகவல் கொடுத்து நாட்டுக்கோட்டை செட்டியார் சத்திரத்தில் அவங்க படிக்க போகிறாங்க, கோயிலுக்குள்ளே வந்து ஒரு பாட்டாவது படிக்க நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்தா இது சந்நிதி. அந்த ஆஃபீஸர் என்ன பண்ணிவிட்டாரு, எல்லாரையும் வர சொல்லுங்க, எல்லா பாட்டும் இங்கே படிக்கட்டும்.
கோயிலூர் சாமி ஏற்பாடு. கோயிலூர் சாமி நாராயண ஞான தேசிகர் இப்ப காசியில் இருக்கார்.